SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விபரீத ஆசை. தாரா என்ற நகரத்தை போஜன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவனது அரசவையில் காளிதாசன் என்னும் மாபெரும் கவிஞர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். ஒருமுறை போஜராஜனுக்கு விபரீத ஆசை ஒன்று ஏற்பட்டது. அழகாக கவிதை எழுதுகிற காளிதாசனின் வாயால் தனக்கு ஒரு இரங்கற்பா பாடி கேட்க வேண்டும் என்பதே அவரது ஆசை. ஒருவர் இறந்த பின் அவரை நினைத்து பாடுவதே இரங்கற்பா என்று சொல்வார்கள். சரஸ்வதி தேவியின் அருளை பெற்ற தன் வாயால் ஒரு வார்த்தை சொன்னால் அது அப்படியே பலித்துவிடும் என்பது காளிதாசனுக்கு நன்றாகவே தெரியும். எனவே மன்னனின் விருப்பத்தை நிறைவேற்ற உடன்படாமல் அரண்மனையை விட்டே வெளியேறினார் காளிதாசன். காளிதாசனை பிரிந்த போஜராஜன் மிகுந்த துயரத்திற்கு ஆளானார். துறவி போல வேடம் அணிந்து பல நாட்கள் காளிதாசனை தேடியும் அலைந்தார் போஜராஜன். இறுதியில் ராஜ்யத்தின் எல்லையில் காளிதாசனை கண்டுபிடித்தார் போஜராஜன். அருகில் சென்று வணங்கினார். காளிதாசன், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். மாறுவேடத்தில் வந்த போஜன், தாரா நகரத்தில் இருந்து வருகிறேன் என்று சொன்னார். உடனே காளிதாசன், அப்படியா, அங்கே போஜராஜன் நலமாக இருக்கிறாரா என்று காளிதாசன் கேட்டார். போஜராஜன் அதற்கு, ஐயா, அதை எப்படி சொல்வேன், போஜன் மரணமடைந்து விட்டார் என்று போஜனே சொன்னார். சொல்ல ஒண்ணாத துயருடன் தரையில் விழுந்து காளிதாசன் வாயில் எழுந்தது இரங்கற்பா. இன்று தாரா நகரம் நிராதரவானது. பண்டிதர்கள் சமூகம் சின்னாபின்னமானது. ஏனெனில் போஜராஜன் மரணமடைந்தான் என்று அர்த்தம் வரும்படி கவிதையை புனைந்தார். காளிதாசன் வாக்கு உடனே பலித்தது. அதுவரை பேசிக் கொண்டிருந்த துறவி பொத்தென்று தரையில் விழுந்தார். பலவீனமான குரலில், நானே போஜன் என்று சொன்னார். காளிதாசன், மகாராஜா, இப்படி ஏமாற்றி விட்டீர்களே என்று வருந்தி உடனே அந்த கணமே கவிதையை மாற்றி பாடினார். இன்று தாரா நகரம் மகிழ்வு பெற்றது. சரஸ்வதியும் ஆனந்தம் அடைந்தாள். பண்டிதர்கள் குதூகலம் அடைந்தனர். காரணம், போஜன் மண்ணுலகில் அவதரித்தார் என்று பொருள் வரும்படி கவிதையை மாற்றி பாடினார். போஜனும் பிழைத்தான். பல காலம் காளிதாசனும் போஜனும் அறிவாற்றல் மிகுந்த நண்பர்களாக, கவிஞரும் ரசிகனுமாக வாழ்ந்து சந்தோஷமாக இருந்தனர். ஞானிகள் கூறும் வார்த்தைகள் குறைவாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாகவும் தெய்வீகத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும். அவர்கள் உதிர்க்கும் ஒவ்வொரு சொற்களுக்கும் சக்தி அதிகம். மூத்தோர்களும் ஞானிகளும் கூறும் வாழ்த்து நம்மை சிறப்பானதாக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.